போயிட்டு இப்பதான் வந்தேன்.
அதில் எவ்வளோ சென்டிமீட்டர்
சரி வந்தது வந்தாச்சு, ஒரே லைவை போட்டு அப்படியே போயிடுவோம், டைம் ஆயிடுச்சுன்னா அப்படியே லைவுக்கு வந்தாச்சு தேவா.
ஆமாம்,
லீவு சிவானி சொல்றாங்க. Harish, Hari bro, T S K bro அனைவரும் வருகன்னு சொல்றாங்க. நந்தகுமார் அண்ணா ஓகே ஹரிஸ் சொல்றாங்க. சிவானி வியாழன் மைதிலி வியாழக்கிழமை தான் வேலைக்கு போறீங்களா? ஓகே ஓகே ஹரிஷ். வணக்கம் சிவானி சொல்றாங்க. தேவா நான் லைக் பண்ணிட்டேன், நன்றி தேவா. சூப்பர் சாங் ஹரிஸ்ன்னு சொல்றாங்க சிவானி.
நாளைக்கு ஸ்கூலில் போய் சொல்கிறேன்டாங்கன்னா
சொன்னதே பத்து ஐட்டமா இருக்கு, இவ்வளவு செஞ்சா என்ன ஆகுறது?
அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வண்டிக்கு பெட்ரோல் காசு நான் சொல்கிறேன் கேட்காங்க.
மூஞ்சிக்கெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன். அண்ணா நந்தகுமார், நான் லைட்டு ரொம்ப க்ளோஸ்ல இருந்தோன்னா உங்களுக்கு ஒரே இதுவா தெரியும், நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
போயிட்டு வந்தாங்கன்னா பெட்ரோல் காசு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும்.
சும்மா கொஞ்சோண்டு ஃபேர் அண்ட் லவ்லி, கொஞ்சமா பவுடரு, ஆஹ் அப்புறம் கொஞ்சமா லிப்ஸ்டிக்கு, கொஞ்சமா ஐப்ரோ, கொஞ்சமா ஐலைனர், அவ்வளவுதான்.
அதுக்கு தகுந்தாப்புல அவங்க போனாங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்களா? ஆளுக்கு ஐநூறுரூவா பத்து ரூபாய்.
நான் வேற ஒண்ணும் செய்ய மாட்டேன் நந்தகுமார் அண்ணா.
ம் நம்ம கணக்கில் தான் கொடுப்பா.
நந்தகுமார் ப்ரோ என்ன சமையல்னு கேக்குறாங்க ஹரிஷ். அதுவும் எங்கேயாவது வெளியில போனாதான் அண்ணா நந்தகுமார், எங்கேயாவது வெளியில ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா செய்வேன்.
ம் நம்ம கணக்கில் தான்டா ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்கிறா, ஐநூறு நூறுரூவா பெட்ரோலுக்கு மட்டும் கொடுக்க சொல்கிறா.
சும்மா வீட்டுல கிடந்தா எப்பதான் அழுக்கு நைட்டியோட சுத்திட்டு திரிவேன். ஹாய் ஹரி சொல்றாங்க தேவா. லைட் வெள்ளையா தெரிஞ்சதுக்கு வந்திருக்கீங்க, யூடியூப்ல ஃபில்டர் போட்டு வீடியோ போடுறீங்க.
அப்போ நூறுரூவா பெட்ரோல் காசு மட்டும் கொடுக்க சொல்லு. ஆ
யூடியூப்ல ஃபில்டர் போட்டு வீடியோ பண்ணா ஃபில்டர்லாம் போட மாட்டேன்.
நூறுரூவா பாவம் சம்பளம் தரணும்.
நான் கருப்பு தான். நான் என்னைக்காவது உங்ககிட்ட நான் கலரா இருக்கேன், நான் சிகப்பா இருக்கேன்னு சொன்னா நான் யார்கிட்டயாவது சொல்லியிருக்கேனா சொல்லுங்க. நான் கருப்பு தான், இல்லைன்னு சொல்லலையே. தேவராஜ் ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
ஆமாம், அது காசு அங்கே வாங்கிட்டா கொண்டு வந்துட்டான்.
நான் தான் ஒத்துக்கிறேனே, நான் ஃபில்டர் போடுவேன் ஃபில்டர் போடுவேன் ஃபில்டர் போடுவேன், நான் கருப்பு கருப்பு கருப்புன்னு.
பண்ணு.
நான் சாப்பிட்டாச்சு ஹரி, நீ சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க தேவா. சிவானி சொல்லி சிரிக்கிறாங்க Harish. Everyone is is in the same place where the sister was.
நான் தான் இந்த மாதிரி போட்டு இழுத்துக்காத இழுத்துக்காத இழுத்துக்காத.
புரியலையே. Everyone is in the same place where the sister.
பண்ணாலும் இல்லையா? போட்டு இழுத்துக்கிறது
தெரியலையே நீங்க என்ன கேக்குறீங்கன்னு. என்ன கேக்குறீங்கன்னு புரியலையே. நீங்க தானே சொன்னீங்க.
எவ்வளோ காலம் நிம்மதி இல்லைங்களா?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன் கணேஷ்? இனிமேதான் தேவராஜ் ப்ரோன்னு சொல்றாங்க ஹரிஷ்.
போனா உனக்கு கோழி கொடுத்தா
ஹரிஷ் சொல்லி சிரிக்கிறாங்க சிவானி. யார் இந்த இந்தி பொண்ணு? அரே பிரியாணி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க பிரியாணி, வாங்க வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் பிரியாணி.
சரி, அடுத்து என்ன வேலை என்ன விஷயம்?
பிரியாணி ஊருக்கு போயாச்சா? பிரியாணி ஊருக்கு போயிட்டீங்களா?
ஏன் சரி, ஆறு மணிக்கு
எப்ப போனீங்க? ஓகே ஹரிஷ் சொல்றாங்க தேவா. சாய் பல்லவி ப்ரோ சொல்லி சிரிக்கிறாங்க ஹரிஷ். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு அப்படின்னு பாட்டு பாடவா? பாடலாம் பாடலாம்.
என்ன எப்படி? ஆ
போகும்போது லைக் எடுத்துட்டு போயிடுவியா?
ஆமாம்.
போகும்போது எடுத்துட்டு போவேன், நீ இப்ப எடுத்துட்டு போயிடு கணேஷ்.
ம் ரேட்டை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
பிரியாணி சொல்றாங்க சிவானி. Not every one, அது எவ்ரிடே ப்ரோ சொல்றாங்க பிரியாணி.
எல்லாத்துலேயுமே நட்ட கணக்கு வருது.
போக்கிரி படத்தில் அசின் சொல்ற மாதிரி இருக்கு.
வருதா இல்லைடா? நீனே கண்ணெதிராக பார்த்துக்கிட்டு இருக்க. எத்தனை லேபர் போகிறோம், எவ்வளோ சம்பளம் வாங்குறோம், அவங்க எதுக்கு ஒரு
அண்ணா பொய் அண்ணா சொல்லணும், உண்மையதான் சொல்றேன், செய்வேன். ஆனா வீட்டுல தெரிஞ்சா எதுவும் செய்ய மாட்டேன். வீட்டுல தெரிஞ்சா சும்மா அழுக்கு நைட்டியோட சுத்திட்டு திரிவேன். வெளியில எங்கேயாவது போனா நான் சொன்னேன்ல இந்த கொஞ்சம் அந்த கொஞ்சம் மட்டும் செஞ்சுட்டு போவேன். வீட்டுல இருந்தா சும்மா நார்மலா அந்த அழுக்கு நைட்டியோட சுத்திட்டு கிடப்பேன்.
லேபர் இஷ்டத்தை பார்த்தியா?
வேற ஒண்ணும் பெருசா ஒண்ணும் செய்ய மாட்டேன் நந்தகுமார், நான் கொஞ்சமா இவ்வளூண்டு செய்வேன். துபாய் பிரியாணி எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க சிவானி. சிவானி.
அது ஹரி பிரியாணி மேல ஒரு பிளைட் போகுதுங்களா?
அது நம்ம கொத்தனார் வேலைக்கு போதும்.
உங்களை கேட்கிறாங்க ஆங்கிலத்தில், தினமும் ஒரே இடத்தில் லைவ் போடுறீங்கன்னு. அப்படியா? அப்ப நான் டெய்லி ஒவ்வொரு இடத்த மாத்தி மாத்தி எங்க போக முடியும்?
அது நம்ம
என் வீடு எங்க இருக்கோ அங்கதானே போட முடியும். முருகன் டெய்லி ஒரே இடத்துல போடாம டெய்லி ஒரு இடத்துக்கு எங்க முருகன் போறது? நான் இன்னைக்குமே இல்ல சுத்தமா நெட்டே கிடைக்கல, சுத்தி கிடந்துச்சுன்னு தேடி தேடி திரிஞ்சு அடிச்சு புடிச்சு மாடியில வந்து போடுறேன் முருகன். பிரியாணி என்ன ஆச்சு? ஊருக்கு போயாச்சா? எத்தனை மணிக்கு போனீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கு துபாய் எல்லாம்? ஒட்டக பால் வாங்கி டீ போட்டு குடிச்சாச்சா?
ஆ சரி, இது பண்ணையில பண்ணையில கொண்டு தண்ணி கட்டணும். தண்ணியை எல்லாம் தீண்டுனா ரொம்ப தான் சாப்பிட்டுருக்கு. ம் ம் தண்ணி கட்டு, தண்ணி கட்டணும். நானே தண்ணி கட்டுறது இல்லைன்னா தண்ணி கட்டக்கூடாது. இது தண்ணி கட்டு. இந்த கட்டடம் நல்லா இருந்துச்சு. அந்த கட்டடம் ரொம்ப இதாக இருந்துச்சு. இது நல்லா அருமையாக இருந்துச்சு. அந்த கட்டடம் கொட்டுணும்.
ஏன் இவ்வளவு நேரம் எனக்கு ஹரிஷோட கமெண்ட் மட்டும் காட்டல?
ம் இது அருமையாக இருந்துச்சு. அதுதான் ஒரு மாதிரி இருந்துச்சு. ம் ம் தண்ணி அது மட்டும் புறப்படுன்னு இருந்துச்சு. இந்த கட்டடம் அருமையாக இருந்துச்சு. இந்த கட்டடம் அருமையாக இருந்துச்சு. அந்த கட்டடம் மட்டும் புறப்படணும்னு.